ஆட்டோ வந்து நிற்க பின்னாடியே காரும் வந்து நின்றுச்சு. காரிலிருந்து சந்திரசேகர் கோவமாக இறங்க, ஏங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. எனக்கு வர கோவத்துக்கு அவனை கொலை பண்ணாமல் இருந்தால் அதுவே பெரிய விஷயம். நீ வாயை மூடு. அவங்கள பார்த்ததும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் யசோதாவும் மரகதமும் முழிக்க, என்ன சம்மந்தியம்மா, என்ன ஆச்சு? திடீர்னு உங்கள் பையன் ஃபோன் பண்ணி கல்யாணம் நடக்காதுன்னு சொல்கிறாரு. மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காரு. வந்ததும் அவருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்காம வந்ததும் வராததுமா கல்யாணத்தை பற்றி பேசுகிறீங்க. யசோதாவும் பதிலுக்கு சத்தம் போட, அம்மா நீங்கள் நல்ல விதமாக நடந்துக்கிட்டு இருந்தா நானும் நல்ல விதமாக நடந்திருப்பேன். நீங்கள் நடந்துக்கிட்ட விதத்துக்கு நான் இந்த அளவுக்கு பேசுகிறதே கம்மி. என்னங்க நாங்கள் நல்ல விதமாக நடந்துக்கல? நாளைக்கு காலையில் கல்யாணம், சொந்த பந்தம் எல்லாம் வந்துட்டாங்க. இப்போ போய் உங்கள் பையன் கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? நாளைக்கு எப்படி என் சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நான் தலை காட்ட முடியும்? உங்கள் பையனே கல்யாணத்தை நிறுத்தி இருந்தாலும் வரவங்க எல்லாம் என் பொண்ணை தான் தப்பு சொல்லுவாங்க. அவள் வாழ்க்கை என்ன ஆகுது, எதிர்காலம் என்ன ஆகுறது? ஒரு பெண்ணை பெற்றவரின் ஆதங்கம் ஆத்திரமாய் வெளிப்பட்டது. அவரின் ஆதங்கம் புரிந்ததால் மரகதமோ எதுவும் பேசலை. இதை பாருங்க சார், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நேற்று பார்ட்டியிலேருந்து வந்ததுலேருந்து அவங்க ரெண்டு பேருமே சரியில்லை. அவங்க அப்பா கிட்ட ஏதோ பேசினாங்க. உடனே அவர் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு சாஞ்சிட்டாரு. இந்த கல்யாணத்தை அவன் ஏன் நிறுத்தினான்னு எனக்கு தெரியாது. சரிங்க, உங்களுக்கு தெரியாமலேயே இருக்கட்டும். அவர் எங்கன்னு சொல்லுங்க, நான் அவர்கிட்டயே போய் பேசிக்கிறேன். அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். எந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க. சார், ஹாஸ்பிட்டல்லாம் போய் பிரச்சனை பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் அவர் வீடு வந்ததும் பேசிக்கலாம். ஏங்க எனக்கு உயிர் போகிற அவசரங்க. உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. ஹாஸ்பிட்டல் பேரை சொல்லுங்க. மகதா ஹாஸ்பிட்டல், போய் பேசுங்க போங்க. யசோதா சொல்ல, யசோதா நீ வாயை மூடு. அக்கா நீ அமைதியாக இரு. அர்ஜுனை பற்றியும் கௌதமை பற்றியும் நமக்கு நல்லாவே தெரியும். அவனுங்க எந்த தவறான வழிக்கும் போக மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இவர் போய் கௌதம் கிட்டேயே பேசிக்கிட்டோம். போய் பேசுங்க போங்க. ஆனால் ஒன்று, உங்கள் பையன் மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலை, அவன் உயிரோடு இந்த வந் வீடு வந்து சேர மாட்டான்.
என்னையா சொன்ன? அவன் மேலே மட்டும் நீ கை வச்சு பாரு, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு யசோதா ஆத்திரமாக சொல்ல அதை கேட்க சந்திரசேகர் அங்கே இல்லை. என்ன நடக்க போகுதோங்கிற பயத்தோடவே லலிதாவும் சந்திரசேகர் கூட போனாங்க. அக்கா, ரெண்டு பேரும் போய் ஹாஸ்பிட்டலில் என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். கார் முன்னாடி போக ஆட்டோவில் திரும்பி ரெண்டு பேரும் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போனாங்க. சந்திரசேகரின் கோபத்தை பார்த்து லலிதா நடுநடுங்கி போயிருந்தாங்க. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் சொல்கிறத கேளுங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் அவசரப்பட்டு எதுவும் ஏடா கூடமாக பண்ணிடாதீங்க லலிதா சொல்லிக்கிட்டே இருக்க அது எதையுமே சந்திரசேகர் காதில் வாங்கலை. ஹாஸ்பிட்டல் போன சந்திரசேகர் நேராக கௌதம் கிட்ட போனார். ரொம்பவும் கஷ்டப்பட்டு பொறுமையை வரவழைச்சிக்கிட்ட சந்திரசேகர், என்ன மாப்பிள்ள, என்ன பிரச்சனை, எதுக்காக கல்யாணத்தை நிறுத்த சொல்கிறீங்க? அவள் எனக்கு ஒரே பொண்ணு மாப்பிள்ள, அவள் மனசு கஷ்டப்பட்டா என்னால் தாங்க முடியாது. தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் அதை சரி பண்ணுறேன். சார், நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஆனால் இந்த கல்யாணம் நடக்காது, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நான் இப்போ இருக்கிற நிலமையில என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. கெஞ்சி கெஞ்சி பார்த்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுத்து போன சந்திரசேகர் கௌதம கை நீட்டி அடிச்சிட்டாரு. லலிதா பதறி போய் தடுக்க, யோ என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் என் அண்ணன் மேலே கை வைக்கிற? அர்ஜுன் எகிற, அர்ஜுன் நீ அமைதியா இரு. கௌதம் அவனை அடக்கினான். மரகதமும் யசோதாவும் ஆட்டோ பிடிச்சி வர்றதுக்குள்ள இதெல்லாம் நடந்துருச்சு. டேய், நீ என்னடா என் பொண்ணை வேணாங்கிறது? நான் சொல்றேன்டா, நீ என் பொண்ணுக்கு வேணாண்டா. நீ ஆம்பளையே கிடையாதுடா, அதனால தான்டா இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்ற. உன்ன மாதிரி ஒரு முதுகெலும்பு இல்லாதவனுக்கு என் பொண்ணை கட்டித்தர மாட்டேன்டா. தூணு கௌதம் முகத்துல காரி துப்பிட்டு சந்திரசேகர் அங்கிருந்து வெளியே போனாரு. அவர் வெளியே வர்றதுக்கும் மரகதமும் யசோதாவும் உள்ள வர்றதுக்கும் சரியா இருந்துச்சு. எதிரே வந்த சந்திரசேகர், ஒன்று மட்டும் சொல்லிட்டு போகிறேன், உங்கள் பையன் இனிமேல் நிம்மதியாக இருக்கவே முடியாது, நான் இருக்கவும் விட மாட்டேன். என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்ததுக்கு அவன் பதில் சொல்லியே தீரணும் ஆவேசமாக சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக போக அவர் பின்னாடியே லலிதாவும் ஓடினாங்க. டேய் அர்ஜுன், நீயாவது சொல்லுடா, ஏன்டா திடீர்னு கல்யாணம் வேணான்னு சொல்கிறீங்க? அம்மா, அதான் அண்ணா சொல்லிட்டாருல்ல, அப்பாவுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத நேரத்தில் எப்படி பண்ண முடியும்? இந்த பேச்சை இதோட விடுங்க.
ரெண்டு பேரும் முதல்ல வீட்டுக்கு கிளம்புங்க. வலுக்கட்டாயமாக அவங்கள வீட்டுக்கு அனுப்ப அவங்க போன பிறகு, ஏன்னா அவர் இந்த அளவுக்கு மோசமாக பேசிட்டு போகிறாரு, அவர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாமே. அர்ஜுன், ஒரு பொண்ணை பெற்றவருடைய ஆதங்கம் அது. திடீர்னு கல்யாணம் வேண்டாம்னு சொன்னால் அவருக்கு எப்படி இருக்கும்? தியா பண்ண தவறு நம்மளோட இருக்கட்டும்டா. அவருக்கு இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே தெரிய வேண்டாம். பாவண்டா அவரு, தியா மேலே உயிரையே வச்சிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சா நொறுங்கி போயிடுவார். அர்ஜுன் அவனை பரிதாபமாய் பார்த்தான். யசோதாவும் மரகதமும் வீட்டுக்கு வர வேகமாக ஓடி வந்த காயத்ரியோட அம்மா, என்ன நீ ஆச்சு? ராத்திரி எல்லாரும் அவ்வளோ பதட்டமாக போனீங்க, அண்ணாவுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஆமாம், ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு யசோதா சொல்ல. ஹார்ட் அட்டாக்கா? இப்போ எப்படி இருக்காரு? நல்லா தான் இருக்காரு. அப்போ கல்யாணம் நடக்காது. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? யசோதா கேட்க, ஏன் நீ கோவப்படுறீங்க? விஸ்வநாதனுக்கு உடம்பு சரியில்லாத விஷயம் தெரிஞ்சு வந்திருந்த சொந்த பந்தம் எல்லாம் மரகதத்திட்ட விசாரிச்சுட்டு கல்யாணமும் நடக்காதுன்னு தெரிஞ்சதும் ஆள் ஆளுக்கு சொல்லியும் சொல்லாமலும் கிளம்பிட்டாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே கிளம்பி போயிருக்க காயத்ரியும் அவளோட அம்மாவும் மட்டும் வீட்டில் இருந்தாங்க. ஏன் நீங்கள் கிளம்பலையா? யசோதா கேட்க, என்ன அண்ணி, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சும் எப்படி வந்து பார்க்காம போகிறது? அதுக்குள்ள காலையில் வேலைக்கு வந்த சுந்தரியும் விஷயம் தெரிஞ்சு பதறி போயிட்டாங்க. என்னாச்சுமா ஐயாவுக்கு? நேற்று நான் போகும்போது கூட நல்லா தானே இருந்தார். ஒன்றும் இல்லை சுந்தரி, நீ போய் வேலையை பாரு சொல்லிட்டு மரகதம் உள்ளே போய் கடகடன்னு குளிச்சுட்டு, சரி யசோதா நீ வீட்டில் இரு, ரெண்டு பேரும் வீட்டில் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது, நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன். நானும் வரேன் அண்ணி, அண்ணனை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன் காயத்ரியுடைய அம்மா சொல்ல, காயத்ரியும் கூட வந்தா. வீட்டுக்கு வந்த சந்திரசேகர் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கல்யாணம் நின்ன விஷயத்த வேதனையோடு சொல்லிக்கிட்டு இருந்தார். மண்டபத்துலேயும் ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வரவங்க எல்லாருக்கும் கல்யாணம் நின்ன விஷயத்த சொல்ல சொன்னார். என் பொண்ணு எழுந்தா நான் அவளுக்கு என்ன பதில் சொல்கிறது? தியாவுக்கு மயக்கம் தெளியும் போது மணி ஒன்று. கண் விழிச்சவ கேட்ட முதல் கேள்வியே, நான் எப்படி இங்கே வந்தேன்? தியாவுக்கு உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி அப்படி ஒரு வலி. அவளுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் பயந்துக்கிட்டே சந்திரசேகர் அவள் இருந்த ரூமுக்கு வரல. அவள் பக்கத்தில் லலிதா மட்டும்தான் இருந்தாங்க. மெதுவாக கண் விழிச்சவ, அம்மா எனக்கு என்ன ஆச்சு, நான் எப்படி இங்கே வந்தேன்? ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு லேசான மயக்கம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
திரும்பி டைம் பார்த்தவ, மணி ஒன்னா? நான் இவ்வளோ நேரமாக தூங்கிட்டு இருந்தேன். என்னம்மா எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்பலையா? என்னை எழுப்பி இருக்கலாமே. லலிதா என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் பொங்கி வந்த கண்ணீரை கஷ்டப்பட்டு அடக்கிக்கிட்டாங்க. வேகமாக வெளியில் போனவங்க, தியா கண்ணை முழிச்சிட்டா, நீங்கள் வந்து அவகிட்ட பேசுங்க, நான் அவளுக்கு என்ன பதில் சொல்கிறது? என்னப்பா எல்லாரும் கல்யாண மண்டபத்துக்கு கிளம்பலையா? நான் இவ்வளோ நேரமாக தூங்கிட்டு இருக்கேன், என்னதான்ப்பா நடக்குதுங்க? சீக்கிரமாக கிளம்புங்க, மண்டபத்துக்கு போகலாம். தியா, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு. அந்த கௌதமோட அப்பாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஐயோ, இப்போ எப்படி இருக்காரு? ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன். அதனால் அதனால் இப்போதைக்கு இந்த கல்யாணம் நடக்காதுன்னு கௌதம் சொல்லிட்டான். கல்யாணம் நடக்காதா? என்ன விளையாடுறீங்களா? விடுங்க, நான் போய் கௌதம் கிட்ட பேசுகிறேன். தியா வேணாம்மா, காலில் விழாத குறையா நானும் அம்மாவும் அவங்ககிட்ட கெஞ்சிட்டோம். ஆனால் அவன் இதுக்கு ஒத்துக்கலை. விட்டு தள்ளு. ஊர் உலகத்தில் இவன் மட்டும்தான் ஆம்பளையா? உன் அழகுக்கும் அந்தஸ்துக்கும் இவனை விட நல்லா படித்தவனா அழகானவனா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அப்பா, நீங்கள் ஆயிரம் மாப்பிள்ளை பார்க்கலாம், ஆனால் என் கௌதம் மாதிரி ஒருத்தனை பார்க்க முடியாது. என் உயிர்ப்பா அவன். அவன் கூட எப்படி எப்படியெல்லாம் வாழணும்னு நான் கோட்டை கட்டி வச்சுருக்கேன். திடீர்னு நடக்காதுன்னு சொன்னால் என்னப்பா அர்த்தம்? எனக்கு கௌதம் வேணும்ப்பா, நான் போய் அவங்ககிட்ட பேசுகிறேன்ப்பா. தியா அழுது கொண்டே எழுந்திருக்க, வேணாம் வேணான்னு எவ்வளவு சமாதானப்படுத்தியும் தியா கேட்கல. சொல்லி சொல்லி பார்த்து தியா கேட்காம கத்திக்கிட்டே இருக்கவும் வெறுத்து போன சந்திரசேகர், போமா, உனக்கு அவன் தானே முக்கியம், தாராளமாக போ. ஆனால் ஒன்று, போய் நீ திரும்பி வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். அவன் உன்னை எச்ச இலையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டான். நீ அவன் காலில் போய் விழுற, எனக்கு அவமானமாக இருக்குது. அப்படி அவனை கல்யாணம் பண்ணியே தீரணும்னு எந்த அவசியமும் இல்லை. உனக்கு அவன் தானே முக்கியம், தாராளமாக அவனை தேடிப்போ. ஆனால் நீ திரும்பி வரும்போது உன் அப்பா உயிரோடு இருக்க மாட்டேன். கட்டில் விட்டு ஆக்ரோஷமாக இறங்கின தியா கையில் கிடச்ச பொருள் எல்லாம் தூக்கி போட்டு உடச்சிட்டு ஆன்னு கத்திக்கிட்டே மயக்கம் போட்டு விழுந்துட்டா.